1934ஆம் ஆண்டு பாலஸ்தீன் குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்த இஸ்ரேல் முன்னாள் பிரதமர். வைரல் புகைப்படம். இஸ்ரேலின் முன்னாள் பிரதமரான சைமன் ஃபெரோஸ் தனது 11 வயதில் அப்போதைய பாலஸ்தீன அரசிடம் குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்த புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகின்றன. 1934ஆம் ஆண்டு இஸ்ரேல் என்ற ஒரு நாடே இல்லை. அப்போது பிரிட்டனின் கட்டுப்பாட்டில் இருந்த பாலஸ்தீன நாட்டை மேண்டேட்டரி பாலஸ்தீன் என அழைத்தனர். அந்த பாலஸ்தீன் அரசிடம் தனக்கு குடியுரிமை கேட்டு விண்ணப்பித்த 11 வயது சிறுவன்தான் பின்னர் பாலஸ்தீனியர்களிடையே அங்கிருந்து விரட்டியடித்து இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்கி அதன் பிரதமராகவும் இருந்தவர் என்பது வரலாற்றில் பலரும் மறந்த நிகழ்வு. சைமன் ஃபெரோஸ் போலந்து நாட்டில் யூத குடும்பத்தில் பிறந்தவர். இவரது தந்தை ஒரு தொழிலதிபர். அப்போது யூதர்கள் தங்களுக்கென்று ஒரு தனி நாட்டை உருவாக்கும் நோக்கில் பாலஸ்தீனத்திற்கு இடம்பெயர்ந்து வந்தனர். அப்போது பாலஸ்தீனம் தான் நாடு, இஸ்ரேல் என்ற நாடு கிடையாது. இதனால் தனக்கு குடியுரிமை கேட்டு அப்போதைய பாலஸ்தீன அரசிடம் 11 வயது இளைஞனாக இருந்த சைமன் ஃபெரோஸ் சார்பில் அவரது பெற்றோர் விண்ணப்பித்திருந்தனர். அந்த புகைப்படங்கள் தான் தற்போது வைரலாகி வருகின்றன. பிற்காலத்தில் இஸ்ரேல் என்ற தனிநாடு உருவாக்கப்பட்ட பிறகு இதே சைமன் ஃபெரோஸ் அந்நாட்டு இராணுவம், அணு ஆயுத தயாரிப்பு உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றினார். பல கட்சிகளில் பதவி வகித்தார். இஸ்ரேலின் பிரதமராகவும் அதிபராகவும் பலமுறை இருந்தவர். ஓஸ்லோ உடன்படிக்கை 1993ஆம் ஆண்டு கையெழுத்தானதில் இவருக்கு முக்கிய பங்கு இருந்தது. இதனால் இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அகதியாக பாலஸ்தீனத்திற்கு வந்த இவரால் பல லட்சம் பாலஸ்தீனியர்கள் பின்னர் அகதிகளாக்கப்பட்டனர். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை எளிதாக புரிந்து கொள்ள இந்த ஒரு புகைப்படமே போதுமானது.